ம் இட்லி ஊற்றி வச்சாச்சு.
அம்மா குளிச்சிட்டேம்மா.
குளிச்சிட்டியா? நல்லா சோப் போட்டு தேய்ச்சியா? சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி கொண்டு வந்துட்டியா?
அம்மா நல்லா சோப் போட்டு தான் தேய்ச்சி குளிச்சேன்.
சரி சஞ்சய் போய் குளிக்க சொல்லு.
அம்மா இன்னைக்கு புது யூனிஃபார்ம் தானே போடணும்?
ஆமா புது யூனிஃபார்ம் தான், அப்போ தச்சு தந்து வச்சிருக்கோம்ல, அது போட்டுக்கோ.
புது யூனிஃபார்ம், புது பேக், ஜாலி தான் இன்னைக்கு ஸ்கூல் போறதுக்கு.
சதீஷ் அம்மாக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
அம்மா ஸ்கூலுக்கு வேற டைம் ஆகுதுமா, என்னம்மா ஹெல்ப் பண்ண உங்களுக்கு? கடைக்கு போயிட்டு வரணுமா?
கடைக்குள்ள ஒன்றும் போக தேவையில்ல, அப்பா எல்லாமே வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. இந்த சட்னி மட்டும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுத்துருப்பேன்.
ஏம்மா போமா, சட்னி அரைக்க முடியாது.
ராசா இல்ல அம்மா தேங்காய் பத்தாங்க தோட்டி வச்சிருக்கேன் பாரு, அதில் கொஞ்சோண்டு ஒச்சக்கல்ல பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்து வந்துருப்பேன். உப்பு கூட அம்மா போட்டுக்கிறேன்.
சொன்னா கேட்க மாட்டீங்க பாத்தீங்களா? டைம் ஆகுது, நான் அதை செய்ய மாட்டேன், போங்க.
திமிரை பத்தி எதுக்கு? நான் வந்து அடுப்பு பார்க்கறதா இல்லை போய் சட்னி அரைக்கிறதா? எங்கன்னா கூட மாட உதவி செஞ்சா தானே. இங்கே எல்லா வேலையும் ஒருத்தரே செய்யணும்னா எப்படி செய்யறது? இட்லியே வந்துட்டு இருக்கும் போல இருக்குது. கையோட அரிசி கழுவி போட்டால் தான் குழம்பு வைக்க முடியும். மதியத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகும். கொஞ்ச நேரம் பட்டு ரெஸ்ட் எடுக்கணும். அஞ்சு எழுந்தியா போய் குளிப்போ. பாப்பா இட்லி நல்லா பூ மாதிரி வந்து போச்சு. இவர் அப்பயே டைம் ஆகுதுன்னு சொன்னார். இன்னும் நான் தான் பண்ணிருக்காரு தெரியல. எவ்வளோ வந்துங்களா பசங்களை ஸ்கூலுக்கு அவரே எட்டுமே விட சொல்லணும்.
ராதிகா டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? மணி ஆகுதுடி.
ஆ ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சட்னி மட்டும் தாங்க அரைக்கணும்.
ஏண்டி இப்பயே மணி ஆகுதுடி எனக்கு.
அம்மா காலையிலேருந்து கூட மாட உதவி செய்யாதீங்க. மணி ஆகுது மணி ஆகுது மட்டும் கத்துங்க. எங்க ரெண்டு நிமிஷம் சட்னி அரைச்சி எடுத்து வந்துடுறேன்.
வேணாம் வேணாம், என்னால் வெயிட்லாம் பண்ண முடியாது. இப்பயே மணி ஆகி போச்சு. ஃபோன் மேலே ஃபோன் வந்துனே இருக்குது. நான் போகிற வழியில் சாப்பிடுற கடையில் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பு.
இதுக்கு தான் எனக்கு கோவமா வர்றது. ஏன் ரெண்டு நிமிஷம் ஆகுமா சட்னி அரைக்கிறதுக்கு? வெயிட் பண்ண முடியாதா? கடையில் போய் சாப்பிட்றீங்க, கடையில் போய் சாப்பிட்டீங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஆகும். ஆ நம்ம இருக்க சுச்சுவேஷனுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொடுத்து டிஃபன் சாப்பிட்டா எப்படி கட்டுப்படி ஆகும்? குடும்பம் எப்படி நடத்துறது? அதெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்காதுல்ல உங்களுக்கு?
ஏண்டி டைம் ஆகுதுடி, வேறு என்னடி பண்ணுறது நானே? நீ முன்னாடி சீக்கிரமாக செஞ்சிருக்கணும். நான் காலையில என்ன சொன்னேன்? சீக்கிரமாக போகணும் தானே சொன்னேன்.
ஆமா நீங்க பார்த்து தானே இருக்கீங்க. காலையில இருந்து வேலை செஞ்சு தானே இருக்கிறேன். எனக்கு பத்து கையா இருக்குதே, ஒன்று தானே பொறுமையா செய்ய முடியும். நீங்க அப்படியே நாலு கேஸ் அடுப்பு வச்ச கேஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க. சிலிண்டர் வேறு காலியாக போகுது. நானே அடுப்பு செஞ்சு கிடக்கிறேன். சிலிண்டர் காலி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது தெரியாம மணி ஆகுதா கிளம்புறாரா சாப்பிடாம. இல்லை இட்லி யாருக்கு வச்சுட்டேன்? கையில சொல்லி நான் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டேன்ல. பசங்க கடையில வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன்ல.
ம் இப்போ மட்டும் கடையில் வாங்கினா காசு செலவாகுது உனக்கு.
ஏங்க பேச்சை மாத்தி பேசாதீங்க. இருங்க சட்னி மட்டும் அரைச்சி வந்துடுறேன், சாப்பிட்டு போங்க.
எப்பா எப்பா எப்பா, இந்த வீட்ல சண்டை மட்டும் ஓயவே ஓயாது போல இருக்குமா. இந்தாம்மா சட்னி அரைச்சிட்டேன்.
வந்துட்டியா? இது முதல்ல செஞ்சிருந்தா ஆ இவன் சண்டை வந்திருக்குமா? சொன்ன உடனே வேலை செய்யப்பது கிடையாது. எது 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 பேசுறது தான் இங்க ஆளுங்க. உங்க அப்பாவை எப்போ வந்து வீட்டில் சாப்பிடாம ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துனே காத்துன்னு பாரு. அவருக்கு ஏற்ற மாதிரி நீ செய்யற பத்தியா? குடு சட்னியை கொடு. உப்பு போட்டியா?
ஆ உப்புலாம் போட்டாச்சுமா, கரெக்டா இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க.
ம் நல்லா பார்த்துக்கலாம் கொடு. இங்கே பாரு ஸ்கூல் திறந்துட்டாங்க. இனிமேல் காலையில எழுந்து சீக்கிரமா எழுந்து அம்மாக்கு கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் சமைக்கிறதுக்கு. புரியுதா? காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுக்கணும். அப்பதான் அம்மா தான் சீக்கிரமா சமைக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க ஸ்கூலுக்கு லேட்டாக தான் ஆகும்.
எது காய்கறி கட் பண்ணி தரணுமா? ஒரு நாள் போனா போதும்னு சொல்லிட்டு சட்னி அரைச்சு கொடுத்தா தினமும் உங்களுக்கு காய்கறி கட் பண்ணி தரணுமா நானே?
ஆமா காலையில எழுந்து என்ன பண்ற? ஆ அப்படி சுத்தி சுத்தி ஓடி வந்து இருக்கிற சண்டை போட்டுக்கணும் செஞ்சுக்கிட்டா காய்கறி கட் பண்ணி கொடு, சமைக்கிறேன் நான்.
அம்மா இந்த வீட்ல பொண்ணு பொண்ணுன்னு ஒண்ணு பெத்து வச்சிருக்கியா, ஏன் அதை வேலை வாங்க மாட்டியா? என்னதான் வேலை வாங்குவியா?
ஏன் ஆம்பளை பசங்க வேலை செய்யக்கூடாதா? பொம்பளை பசங்க வேலை செய்யணுமா? ஏன் பொம்பளை பசங்க மட்டும் தான் சாப்பிட்றாங்களா என்ன? ஆம்பளை பசங்க சாப்பிட்றதே இல்லையா?
ஏண்டியா இப்போதான் உங்களுக்கு சண்டை போகிறதுக்கு நேரமா? நான் போகிறேன்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ நின்று சண்டை போட்டு நிற்கீங்க.
யோ ஈரியா வரேன். புரிஞ்சுதா? நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிற. ஆறு மணிக்கு கூட வரேன், அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கோ. அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து அஞ்சு டு ஆறு படிக்கிற, ஆறு டு ஏழு அம்மாக்கு சமைக்கிறதுக்கு காயெல்லாம் வெட்டி தர, கூட மட்டும் ஹெல்ப் பண்ற. புரியுதா? அப்படியே சமையல் கத்துக்கோ. அப்பதான் உனக்கு வந்து ஃபியூச்சர்ல யூஸா இருக்கும். நீ சமைச்சு நீ சாப்பிட்றதுக்கு.
ஏம்மா நீங்க எங்க போக போறீங்க? எனக்கு சமைச்சு தராம?
அது வந்து ஒரு கைத்தொழில் மாதிரி சமையல்ன்றது, புரியுதா? தினமும் வந்து அம்மா கூட ஹெல்ப் பண்ணி கற்றுக்கணும் அதை நீ.
இதெல்லாம் ரொம்ப கொடுமைம்மா.
ம் கொடுமை. இருங்க இட்லி வச்சு தரேன். எதுக்கு அடுப்பு பக்கத்து பண்ணி இருக்கீங்க? கை வாங்க, தூரம் வாங்க. ஏய் நீயே சாப்பிட உட்காரு. ம் சாப்பிடுங்க மேடம். என்ன
ம் ம் சட்னி நல்லா தான் இருக்குது.
அப்பா சட்னி நான் தான் பார்த்தேன்.
ம் நல்லா அரைச்சிருக்க.
ஆ இத்தனை வருஷமா நான் சமைச்சு தரேன், நான் சட்னி அரைச்சி தந்திருக்கிறேன், ஆ நான் குழம்பு வச்சு கொடுத்துருக்கேன். ஒரு நாளாவது என்னை வாழ்த்திருப்பீங்களா, நல்லா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பீங்களா?
நல்லா செஞ்சால் பாட்டு தான் செய்வாங்க. நீ இது வரைக்கும் நல்லாவே செய்யலையா?
ஆமாம், எனக்கு கிண்டல் பண்ணலன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. நான் நல்லா சமைச்சு போடாம தான் சாப்பிட்டு எல்லாம் நல்லா ஆறு அடிக்கு வந்திருக்கீங்க.
அடுப்பு பண்ண அடிக்குது, உள்ளே போய் ஏதோ உட்காந்து சாப்பிட்டு இருந்துருக்கலாம்.
நீங்கள் தானே மணியாவது மணியாவது நீங்கள் சாப்பிட்டு கிளம்புங்க.
அதுக்குன்னு இப்படியா அடுப்பு பக்கத்தில் உட்காந்துங்கண்ணே?
ம் சீக்கிரம் சாப்பிடுங்க. ரெண்டு இட்லி தான் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
ரெண்டு இட்லி மூணு வச்சிருக்கடி.
சரி சாப்பிடுங்க. ஒரு மூணு இட்லி உங்களால் சாப்பிட முடியாதா?
காலையில் நிறைய சாப்பிட்டா தூக்கம் வரும். ரெண்டு இட்லி வச்சுருந்தாலே சரியாக போயிருக்கும். மூணு இட்லி வச்சிருக்கு, நல்லா தூங்க போகிறேன் வேலையில் போயிட்டு.
மாவு நான் கூட அரைக்கல, கடையில் வாங்கியிருக்கேன். ஆ மாவு நல்லா பூ பூவாக வந்துருக்கு பாருங்க இட்லி.
ஆமாம் பார்த்தேன் பார்த்தேன். நீ அரைச்சிருந்தா கல் மாதிரி வந்திருக்கோம். நல்லா பூ பூவாக இருக்குது. கடையில் வாங்கின வந்து நான் தானே வேணாம் இந்த குத்த காலையில் எனக்கு தெரியாதா?
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்போ மணி ஆகாதே, சாப்பிடுங்க. பொண்டாட்டியை கிண்டல் பண்ணுறதா இருந்தால் டைம் ஆகுறதும் தெரியாது, வேலைக்கு போகிறதும் தெரியாது. அப்படியே வாய்க்கிலேயே பேசுவார். சாப்பிடுங்க.
அம்மா எனக்கு வந்து ஒரு இட்லி போதுமா, எதுக்கு மூணு இட்லி வச்சிருக்கீங்க?
உங்களுக்குலாம் காலையில் வேலை மெனக்கட்டு செஞ்சு கொடுக்குறேன்ல, திமிரில் தான் இருக்கு. ஒரு இட்லி போதுமா? ஒரு இட்லி அப்புறம் பார்த்தோம் சாப்பிட்றா சாப்பிட்ற வளர பசங்க நிறைய சாப்பிடணும்டா. இந்த சஞ்சு பொண்ணு இன்னும் என்ன பண்ணிருக்கா தெரியல. இன்னும் மழை குளிச்சுன்னு இருக்கா?
ஆமாம்மா குளிக்க போனா இன்னும் வரல.
இன்னும் தலை வேற வாரி விடணும், டைம் ஆகிடும் போல இருக்குது. நீங்க பசங்களை கூட்டிட்டு போய் அப்படியே ஸ்கூலில் விட்டுறீங்களா?
ஏண்டி ஏற்கனவே எனக்கு மணி ஆகுது, சாப்பிட்றதுக்கே டைம் இல்லை, நான் கத்தின்னு இருக்கேன். ஆ பசங்களுக்கு ஸ்கூல் வந்து எட்டு முக்காக்கு தானே, நீயே பொறுமையாக எட்டுன்னு போ, ஒன்றும் டைம் ஆகலை இப்போ.
எப்போ பாரு சீக்கிரம் வேலைக்கு போகணும் சீக்கிரம் வேலைக்கு போகணும்னு விட்டுட்டு ஓடி போறீங்க. நான் தான் ஸ்கூலுக்கு திரும்ப விட வேண்டியதாக இருக்குது. ஆ இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது ஸ்கூலு? நீங்களே கூட்டிட்டு போனால ஏன் தினமும் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போனால் சேர்க்க மாட்டாங்களா உங்களை?
ஏண்டி நானே ஆஃபீஸ் கட்டி வேலை செய்கிறேன், நானே பெயிண்ட் அடிக்கிற வேலை செய்கிறேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போனால் தான் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்க முடியும். நான் ஒரே பில்டிங் காட்சின்னு உட்காந்துக்க முடியும் காலத்துக்கும். ஆ காசு மட்டும் வேணாம்னு சொல்கிறேன்ல, இந்த மாதிரி நான் ஓடி ஓடி உழைச்சா தான் நம்மளுக்கு காசு கிடைக்கும்.
நம்ம போங்க, பசங்களை எதுவுமே ஸ்கூலில் விட்டு போக சொன்னால் கதெல்லாம் பேசி நிற்கிங்க. நான் அவ்வளோ தூரம் நடந்து போகணும்.
அப்பா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருங்கப்பா. நான் சைக்கிள் வாங்கி கொடுத்துருங்க வச்சுங்க, நான் சஞ்சு ஏற்றிங்க, நாங்கள் ரெண்டு பேருமே சைக்கிளே போயிடுவோம். அவன் ஸ்கூலுக்கு போகிறது கஷ்டமா இருக்குல்ல.
ம் சரி சொல்லுதான் சரிதான். ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருங்களா?
சைக்கிள் வாங்கினா எவ்வளோ ஆகும் தெரியல, அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணுங்க, வாங்கி தரேன்.
எப்பா எனக்கு இப்பயே வாங்கி கொடுங்கப்பா. பசங்களும் என் கூட படிக்கிற பசங்களும் சைக்கிளில் தான்ப்பா வராங்க ஸ்கூலுக்கு. நாங்கள் மட்டும் தான் நடந்து போகிறோம்.
ஏங்க ஒரு செகண்ட் ஹேண்ட்லேயே வாங்கி கொடுங்க. செகண்ட் ஹேண்டில் வாங்கினா காசு கம்மி தானே சொல்லுவாங்க. பாருங்க எங்கன்னா அந்த மாதிரி கிடைக்குதானே.
ஏடி செகண்ட்ஸ்லாம் வாங்கினா ரொம்ப நாளைக்கு வராது. அப்பப்போ அதுக்கு வேறு நம்ம ரிப்பேர் பார்க்க வேண்டியதாக இருக்கும். கா செலவுக்கு மேலே செலவு வைக்கும். வாங்குறது வாங்குறது புதுசாகவே வாங்கிடலாம். புதுசு வாங்கிட்டுனா ரொம்ப நாளைக்கு நமக்கு செலவு வைக்காது. அது பாட்டுன்னு ஓடும். நம்ம பாட்டுன்னு அதுக்கு சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கலாம். புரியுதா? பழசுலாம் வேணாம்.
ஏதோ பண்ணுங்க, சைக்கிள் வாங்கி கொடுங்க. சைக்கிள் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும், பசங்களே போயிடுங்க.
ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதுக்குள்ளே காசு சேர்த்து வச்சு உங்களுக்கு வாங்கி தரேன்.
ம் சரிப்பா.
எங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் கூட வாங்கணுங்க.
ஏடி எனக்கு வேலைக்கு டைம் ஆகுதுன்னா இப்போ தான் நீ ஃப்ரிட்ஜு வேணும் வாஷிங் மிஷின் வேணும்னு கேட்டுட்டு இருப்ப. அப்பா இட்லி சாப்பிட உட்காந்து தப்பாக போச்சு. இந்தா எனக்கு போதும், நீ சாப்பிடு. மனுஷனை நிம்மதியாக சோறு தின்ன விட போகிறது கிடையாது, இது வேணும் அது வேணும்னு. ஏன்னா பணம் கொட்டியாக கிடக்குது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்குள்ளே நாக்கு தள்ளி போகுது. இல்லை ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஒன்றும் முடியல உடம்பு. அப்போ தானே ஒரு வாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் குழம்புலாம் நிறைய வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து எடுத்து சூடு பண்ணிக்கின்னு வச்சுன்னு இருக்காங்க. அப்போ தான் சுகர்லாம் ஈஸியாக வரும். ஏன் அன்னை அன்னைக்கு குழம்பு அண்ணு வச்சு அன்னைக்கு சாப்பிட்டுன்னு இருப்பான். ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அடிக்க அடிக்க சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றதுக்கு இப்போ ஃப்ரிட்ஜு வேணும்.
ஏங்க இப்போ நான் என்ன கேட்டேன் சொல்லிட்டு இட்லி வேணாம் சொல்லிட்டு வச்சுட்டு போறீங்க நீங்க?
எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், நீயே சாப்பிடு.
ஒரு ஃப்ரிட்ஜ் கேட்டேன்னு அந்த மனுஷன் பத்தியா சாப்பிடாம வச்சுட்டு போயிருக்காரு. இந்த மனுஷன் கடை நீ எதுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது, எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. அங்கங்கே எல்லார் வீட்லேயும் டைல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி அது இதுன்னு இருக்காங்க. ஆ நான் இத்தனை நாளாக ஃப்ரிட்ஜ் இல்லாமல் மாவுல அரைச்சி வைக்கிறதுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கேன். வெயில் காலத்துல ஒரு ஜில்லுன்னு ஒரு தண்ணி குடிக்க முடியுதா? ஆ எதனா ஒன்று பண்ண முடியுதா? ஆ ஃப்ரிட்ஜ் கடைன்னு அப்படி முறுக்கின்னு போறேன். ஏன் பதில் சொல்ல வேண்டியதுன்னா இப்போ வாங்கி தரேன், அப்போ வாங்கி தரேன், ஒரு மூணு மாதம் பொறு இல்லை ஆறு மாதம் பொறு அப்படி சொல்லிட்டு அப்படியே குச்சின்னு வர. இப்போ இங்கே தான் நம்ம மதியம் சாப்பிட்றதுக்கு வருவல்ல, அப்போ இருக்கு பாரு அவருக்கு.
அம்மா
உனக்கு என்னடாப்பா?
அப்பாவே பாவம்மா, அப்பா கிட்ட சண்டை போடாதீங்கம்மா.
நான் சண்டை போடல, நீ சாப்பிட்டு கிளம்பு ஸ்கூலுக்கு. நான் சாப்பாடு அம்மா எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். இல்லை அப்பா சாப்பிட்றதுக்கு வருவல்ல, இப்போ கொடுத்து அனுப்புறேன். இப்போ கிளம்புங்க ரெண்டு பேரும்.
கோவமா இருக்கீங்களாம்மா?
கோவம்லாம் ஒன்றும் இல்லைடா. இந்த மனுஷன் பற்றி தான் எனக்கு தெரியுமே, எதுக்குமே அதுக்கு தான் நான் ஆசைப்படவே மாட்டேன். பாட்டி எங்கடா?
எந்துக்கு போது உங்க வீட்லயே இல்லையவே இல்லைம்மா.
ஆமாம், அந்த பாட்டு பாட்டி கூட எங்கேயோ போனாங்களே, இந்த கோயில் இருந்தால் உட்காந்துருப்பாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க குரல் கொடுத்து போனோம் வீட்டில் போய் சாப்பிட சொல்லி. சரி மணி அது பஸ்ஸுக்கு சாப்பிட்டு எழுந்துரு. நூறு நாள் வேலை வேறு இருக்குதா இல்லையான்னு தெரியல, அந்த வேலை வச்சாதான் கொஞ்சம் காசு கிடைக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது அந்த மீனை கிட்ட போய் கேட்டுன்னு போனோம். எனக்கு வேலை இருக்குன்னா நேற்றே வந்து சொல்லியிருப்பேன். நம்ம நேற்று வேறு ஊரில் இல்லை, வந்து போனாலும் என்ன ஏதுன்னு தெரியல. நீ என்ன என் மூஞ்ச பார்த்துனக்கா சாப்பிட்ற?
அம்மா ஊருக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொன்னீங்க. இப்போ இந்த வேலை இருக்கான்னு கேட்கறதுக்கு போறேன்னு சொல்றீங்க. ரெஸ்ட் எடுங்கம்மா, நாளைக்கு போலாம் வேலைக்கு.
ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் வேலைக்கு ஆகாது. வேலை இருக்கும்போது வேலைக்கு போனால் தான் ஏதாவது காசு கொடுப்பாங்க. அதை வச்சு அப்படி இப்படி குடும்பத்தை ஓட்டிக்கலாம். மைக் சாமான் வாங்குறதுக்கு, காய்கறி வாங்குறதுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். உங்கள் அப்பா ஒருத்தர் சம்பாதிக்கிறத வச்சு எல்லாத்தையும் செய்யணும் எப்படி செய்ய முடியும்? ஆ அம்மா வேலைக்கு வேலைக்கு போனால் தான் காசு கிடைக்கும்.